பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் சச்சிதானந்த சக்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது ஞாயிறு சூரிய பகவானுக்குரிய நாள். இந்த நன்னாளில் அதிகாலை 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சு மூழ்கி காயத்ரி மந்திரம் 21 தடவை சொல்லி நீங்கள் உங்கள் சுவாசத்தை கவனித்து தியானம் பண்ணும்போது வாழ்க்கையில் இதுவரை அனுபவிக்காத மகிழ்ச்சி, இன்பம், உலகத்தில் எதையும் பெற முடியாத இந்த சூழ்நிலையில் எல்லாத்தையும் பெறக்கூடிய ஒரு தன்மை, ஒரு சக்தி எங்களுக்குள்ளே அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கு. அந்த ஆன்ம சக்தியோட தொடர்பு கொள்ளும்போது எங்களுக்கு அபாரமான உலகத்தில் எவரும் எதிர்பார்க்க முடியாத ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், எல்லா பொருள் எல்லா நல் செய்திகளையும் கேட்கக்கூடிய தன்மை, எல்லா பொருள்களையும் நல்பொருள் வாழ்க்கையில் நமக்கு தேவையான எல்லா பொருளையும் ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டாகி சிறப்புடன் கண்ணுக்கு தெரியும் இந்த உடலுக்குள்ளே கண்ணுக்கு தெரியாத அபார சக்தியோடு தொடர்பு கொண்டு இந்த கண்ணுக்கு தெரியும் உடல் மதிக்கத்தக்கவராக பேர் புகழ் சகல எல்லாத்தையும் தேடி வந்து ஒரு மதிக்கத்தக்கவராக வாழக்கூடிய ஒரு வழியை காட்டுற மகா மந்திரம் காயத்ரி மந்திரம். என்னை ஆட்கொண்டு வழிநடத்த ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்கள் இன்று உலகத்தில் கடும் வேதனை துன்பங்கள் கலந்த இயந்திரமான உலகத்தில் மக்கள் எதையும் சரியாக செய்ய முடியாத நோய் நொடி துன்பம் வறுமை நிறைந்த பொருளாதார பிரச்சனை இந்த காலத்தில் அதுகளெல்லாம் ஏன் வருது, எதற்காக, என்ன காரணம்? எங்களுக்குள்ள ஆன்ம பலம் குறைந்தனால தான் தர்மத்தை சார்ந்து வாழ முடியாத நிலையில் தத்தளித்து கொண்டிருக்கும் இந்த இயந்திரமான உலகத்தில் காயத்ரி மந்திரம் மிக சக்தி வாய்ந்த மந்திரம். காக்கும் கடவுளாகிய கிருஷ்ண பரமாத்மாவை நினைக்கும் பெரும் பாக்கியம். இந்த மந்திரத்தை சாஸ்வதமாக கிருஷ்ண பரமாத்மா உரைத்த இந்த மகா மந்திரத்தை, மந்திரங்களின் நான் காயத்ரி என்று சாஸ்வதம் உரைத்த இந்த மகா மந்திரத்தை, சூரிய சக்தி தான் காயத்ரி, அப்படிப்பட்ட மகா மந்திரத்தை சூரிய பகவானுக்குரிய நன்னாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அதிகாலை எழுந்து தொடர்ந்து 48 நாள் நீங்கள் விடாமல் இப்படி செய்து வரும்போது உங்களுக்குள்ள ஒரு அபார சக்தி அடங்கி ஒடுங்கி இருக்குது. அந்த அபார சக்தி வெளிப்படையும் போது உங்களுக்குள்ள எல்லா துன்பங்களும் இல்லாமல் போய் அகன்று ஒரு ஒளிமயமான ஒரு வாழ்க்கை. உலகத்தில் எந்த துன்பங்கள் இருந்தாலும் அதை இன்ப துன்பங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் அதை எப்படி சமாளித்து ஞானத்தோடு வாழக்கூடிய ஒரு தன்மை உண்டாக்கக்கூடிய இந்த மகாமந்திரம் உங்களுக்கு மாபெரும் பொக்கிஷமாக இப்போ கிடச்சிருக்கு. இப்படிப்பட்ட மகாமந்திரத்தை நீங்கள் அதிகாலை பிரம்மமுகூர்த்தத்தில் எழும்போது அந்த பிரம்மத்தினுடைய யாராலும் பிரம்மத்தை அடையலாம் என்று சாஸ்வதம் உரைத்த கிருஷ்ண பரமாத்மா இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லும்போது அந்த பிரம்மத்தை எங்களுக்குள்ளே அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கும் அந்த பிரம்ம சக்தியாகிய ஆன்ம சக்தியோடு தொடர்பு கொண்டு மனப்பலத்தோடு வாழக்கூடிய ஒரு வழி நிச்சயம் கிடைக்கும். இன்று பாருங்கள், நாங்கள் ஒரு குறிக்கோளை நோக்கி போகும்போது எங்களுக்கு பல தடைகள் வருது. அந்த குறிக்கோளுக்கு, அதாவது அந்த குறிக்கோளாகிய நல்ல குறிக்கோளை நோக்கி போகும்போது பலதரப்பட்ட இடங்களில் எங்களை சித்தத்தில் இருந்த கர்மாக்கள், வெளியில் இருந்த கர்மாக்கள் தாக்கி அதை எங்களுக்கு செல்ல முடியாத அளவுக்கு எங்களை மனத்தில் ஒரு தாக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கும் அந்த நிலையிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு மகா மந்திரம் தான் காயத்ரி மந்திரம். சின்ன கதை ஒன்று பாருங்கள். ஒரு 600 மீட்டர் தொலைவில் உள்ள மலை, ஒரு மலைக்கு 3 தவளைகள் சாப்பாடு எடுப்பதற்காக ஏறினார்களாம். அப்படி ஏறிக்கொண்டிருக்கும் போது கீழிருந்து ஒரு தவளை மற்ற தவளையெல்லாம் நச்சரித்து கொண்டு, அங்கே போகாத, அங்கே பாம்பு தெள்ளும் இதுகள் பூரா ஒன்றெல்லாம் பிடிச்சிருவாங்க, போய்த்துறாத அப்படின்ட்டு சொல்லி கொண்டிருக்காங்களாம். அப்போ ஏறிக்கொண்டே இருந்தாங்களாம் 3 பேரும் மலையில் உச்சிக்கு போகிறதுக்கு. அப்படி போகும்போது இங்கே கீழே இருந்து சொல்லி கொண்டே இருந்தாங்களாம், போகாத போகாத, அங்கே பாம்பு இருக்கு பல்லி இருக்கேன்டா அப்படி சொல்லி கொண்டிருக்கும்போது ஒரு தவளை 100 மீட்டருக்கு அடுத்த போனோடனே இந்த சொல்கிறதுக்கு அப்படி நின்று தரான். மற்ற 2 பேரும் ஏறிக்கொண்டிருந்தாங்களாம். அப்படி ஏறிக்கொண்டு போகக்குள்ள இங்கே சொல்லி நச்சரித்த மாதிரி சொல்லிக்கொண்டே இருந்தாங்களாம், போகாத போகாதான்ட்டு, அங்கே பாம்பு இருக்கு பல்லி இருக்கு பூரான் அது இதெல்லாம். இன்னொரு தவளை பாருங்கள், 300 கிலோமீட்டருக்கு போன உடனே 300 மீட்டருக்கு போன உடனே அப்படியே நின்று தரான். இன்னொரு ஆள் அப்படி ஏறி ஏறி போய் ஒரு தவளை தொங்கல் அடைஞ்சாராம். அப்போ எல்லாரும் கேட்டாராம் பாருங்கள், இவங்க 2 பேரும் பாருங்கள் இதை கேட்டு நின்றுதாங்க. அவர் மாயும் போய் உச்சத்தை அடைஞ்சிட்டார். என்னன்னு கேட்டால் அவர் செவிட்டு தவளை அப்படின்னு சொன்னாராம். அப்போ உலகத்தில் நாங்கள் பாருங்கள் ஒரு நற்குறி, நல்ல ஒரு சிந்தனை, நல்ல தன்மை, ஒரு நல்ல குறிக்கோளை நோக்கி போகும்போது எங்களுக்கு இப்படி வரும், அங்கே போகாத போனால் அப்படி இப்படின்னு வரும். ஆனால் எங்களோட குறிக்கோளை கவனமாக எடுத்துக்கொண்டு இந்த செவிட்டு தவளை மாதிரி செவிடாக போகிற மாதிரி கொஞ்சம் நம்ம ஆரம்பித்தோம்டா நம்மளோட குறிக்கோளை அடைஞ்சி இந்த உலகத்தில் வாழும் வரை சகல செவ்வாய்க்கியங்களோட வாழக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு அதிகாலை பாருங்கள், இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களுக்கு ஒரு 4 மணிக்கு இதை உங்களுக்கு நாங்கள் பாருங்கள் உபதேசம் பண்ணி பேசி உங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம். இதை நீங்கள் கேட்டு பாருங்கள். ஒரு 48 நாள் விடாமல் ஒரே திசையில் இந்த காயத்ரி வந்து 21 சொல்லி ஆரம்பத்தில் ஒரு 10-15 நாள் உங்களுக்கு விடாது. உதாரணத்துக்கு பாருங்கள், தொடர் நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு நடப்பயிற்சி ஆரம்பிக்கும் போது முதல் நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு 10 நாள் நீங்கள் விடாமல் பாருங்கள், உங்களை மனம் விடாது. விடாமல் நடந்தீங்கன்னா 11 நாள் ஓடக்கூடிய தன்மையும் களைப்பில்லாத தன்மையும் ஏற்படுற மாதிரி. ஆரம்பத்தில் இது ஒரு திசையில் நம்ம வெளிமுகமாக பார்த்த இந்த தன்மை பல பிறவிகளில் வெளியில் பார்த்து பார்த்து பல உள்முகமாக பார்க்குறதுக்கு உங்களுக்கு விடாமல் இருக்கும். இருந்தாலும் விடாமல் பாருங்கள். இந்த உடல் எழும்பாத அப்படியெல்லாம் சொல்லும் 4 மணிக்கு இந்த உடல் மண்ணுக்குரியது, இங்கே எங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக எழும்பாத குளிராரிக்கு மரத்தை மறிக்கணும்னு சொல்லும். அதை கேட்காம நீங்கள் 4 மணிக்கு கிளம்பி குளித்து மூழ்கி இப்படி காயத்ரி மந்திரம் சொல்லி தியானம் பண்ணி உங்கள் சுவாசத்தை கவனித்து தியானம் பண்ணி வரும்போது ஒரு 48 நாளில் உங்களுக்குள்ள ஒரு பெரிய அபார மாற்றம் ஒன்று ஏற்பட்டு எல்லா நல்ல பொருளையும் ஈர்க்கக்கூடிய, எல்லோருடையும் பேர் புகழெல்லாம் பெற்று வாழக்கூடிய அந்த அளவு ஒரு தன்மையை உண்டாக்கி அப்படி போய் போய் இன்னொரு 48 இன்னொரு அப்படி செய்து கொண்டே போகும்போது வாழ்க்கையில் பிற்காலத்தில் பாருங்கள், நீங்கள் வயது போன காலத்தில் பாருங்கள், பென்ஷன் எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஒரு அரசாங்கத்து வேலை, ஒரு கவர்மெண்ட் வேலை செய்து பின்னுக்கு பாருங்கள் எங்களுக்கு ஒரு பென்ஷன் தர மாதிரி. இப்போ நீங்கள் விடாமல் செய்தால் பிற்காலத்தில் பாருங்கள் உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் உலகத்தில் எல்லாரும் மதிக்கத்தக்க வாழக்கூடிய ஒரு வழியை நிச்சயம் இந்த மகா மந்திரம் உங்களுக்கு காட்டும். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.